Hi friends, Shanmuga Bharani serial சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். ரத்னாவுக்கும் வீராவுக்கும் கல்யாணத்தை நடத்துறதுக்காக மண்டபத்துக்கு வந்துருந்தாங்க. ஒரு பக்கம் பார்த்தோம்னா வெங்கடேஷ் வந்து அதாவது ரத்னாவோட கதையை முடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க அந்த பொருளை எடுத்துட்டு வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வீராவோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்தியே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து இன்னொரு பக்கம் இருந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சண்முகத்து குடும்பத்தை வந்து இதோட முடிச்சிட வேண்டியதா அப்படின்னு வைஜெயந்தி ஒரு பக்கம் திட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு ஒரு கல்யாணமும் எப்படி நடத்த போறாங்க சண்முகம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம். நம்ம வீடியோக்குள்ள போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சண்முகத்தை தான் காட்டுறாங்க. சண்முகம் வந்து ரொம்பவே வந்து எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பரணி சொல்றாங்க, சண்முகம் நான் சொல்றது கேளு, இந்த ரெண்டு கல்யாணத்தை எப்படியா நம்ம நடத்தியே தீரணும். அதனால நீ வந்து இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீ உன் கோபத்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோ. அது மட்டும் இல்லாமல் உனக்கு கோபம் வரும்போது இந்த ஃபோட்டோவை பார்த்துக்கோ அப்படிங்கவும் அப்போ சண்முகம் சொல்றாங்க, இல்லை அறிவழகனோட அப்பா ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. எனக்கு என்னமோ வந்து இந்த கல்யாணத்தை நம்ம அவசரப்பட்டு நம்ம வந்து சம்மதிச்சிட்டோமோன்னு தோணுது அப்படிங்கும்போது என்னடா அப்படி பேசிட்டு இருக்கிற, அதாவது ரெண்டு பேரும் கிளம்பிட்டு இருக்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம மண்டபத்துக்கு போக போறோம், இந்த நிலைமையில நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்கலாமா அப்படின்னு சொல்லவும், நம்ம பொண்ணு வந்து அறிவழகனு கூட தான் சேர்ந்து வாழ போறா, அறிவழகனை பத்தி தான் நம்மளுக்கு நல்லாவே தெரியும்னா நீ எதுக்காக அவங்க அப்பா பத்திலாம் நினைச்சு நீ கவலைப்பட்டுட்டு இருக்குத, அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத. ரத்னா கழுத்துல அறிவழகன் தாலி கட்டிட்டாருன்னா அதோட முடிஞ்சு போச்சுது, நீ ஒன்றும் அறிவழகனோட அப்பா பத்திலாம் நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லவும் உடனே சண்முகமும் எதுவும் பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரத்னம் வீராவும் அலங்காரமெல்லாம் பண்ணவும் அப்போ வந்து வைகுண்டம் வந்து கேட்குறாங்க, நம்ம கிளம்பலாமா, நல்ல நேரத்துலேயே வந்து நம்ம இங்கிருந்து கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லும் போது உடனே பரணியும் வந்து சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சவுந்தர பாண்டி தான் காட்டுறாங்க. சவுந்தர பாண்டி வந்து பாண்டியம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த கல்யாணம் எப்படி நடந்தே தீரணும், ஆனா அந்த பாக்கியம் ஏதாவது பிரச்சனை பண்ணுவா அப்படின்னு சொல்லும் போது பாக்கியத்தால என்ன பண்ண முடியும் அப்படின்னு பாண்டியம்மா சொல்றாங்க. பாக்கியத்தால எதுவும் பண்ண முடியாதுதான், ஆனாலும் இவ சும்மா இருக்க மாட்டா, ஏதாவது பிரச்சனை பண்ணுவா. ஆனா அந்த சிவபாலன் வந்து கண்டிப்பா வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டான் வீராவை, அது எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனா அந்த பாக்கியாவும் இசைக்கும் சும்மா இருக்க மாட்டாங்க, அதனால அவங்க மேல ஒரு கண்ணு வச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப பாக்கியா இசைக்கு எல்லாருமே வந்து கல்யாணத்துக்கு கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அப்ப சிவபாலன் கிட்ட பாக்கியா வந்து பட்டு வேஷ்டி பட்டு சட்டையும் கொடுக்கவும் அப்ப சிவபாலன்ட்ட வந்து அதை கொடுக்குறாங்க. இதை நீ கெட்டிட்டு வாடா அப்படின்னு சொல்லும் போது இது எதுக்குமா நான் கட்டிட்டு வரணும், நான் எப்பவும் போல வந்து ஃபேண்ட் சட்டையே நான் போட்டுட்டு வரேன் அப்படிங்கும்போது உடனே வந்து பாக்கியா சொல்றாங்க, என்னடா மனசுல நினைச்சிட்டு இருக்கிற, பட்டு வேஷ்டி சட்டையும் நீ போட்டுட்டு வர போறியா, இல்லைன்னா நான் என் கதையை முடிச்சுக்கிட்டட்டுமா அப்படின்னு பாக்கியா மிரட்டவும் உடனே சிவபாலன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா நீ பண்ணதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லம்மா, நீ இத்தனை நாள் ஏதோ பண்ணிட்டு இருந்த சரி, ஆனா இப்ப நீ செய்யறது வந்து எனக்கு சுத்தமா பிடிக்கலம்மா, நான் சொல்றது கேளுமா, பேசாம நான் கல்யாணத்துக்கு வராம இருந்துட்டுமா அப்படிங்கும்போது என்ன சிவபாலா இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற, நீ மட்டும் இந்த பட்டு வேஷ்டி சட்டையை கட்டிக்கிட்டு நீ கல்யாணத்துக்கு கிளம்பலன்னு வச்சுக்கங்க, அப்புறமா என்னை உயிரோடய நீ பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி மிரட்டவும் உடனே சிவபாலனும் இது எங்க தான் போய் முடிய போதோ தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு சரி கூடு அப்படின்னு சொல்லிட்டு பட்டு வேஷ்டி சட்டையை அவங்க உடுத்துட்டு வராங்க. மாப்பிள்ளை போல வரவும் இதை பார்த்ததுமே பாக்கியா சொல்றாங்க, என் பையனுக்கு இப்பவுமே மாப்பிள்ளை கலை வந்தாச்சுது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இசைக்கு சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க.
இதை பார்த்துட்டு சவுந்தர பாண்டியும் பாண்டியம்மாளும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னெல்லாம் உன் மகன் இப்படி பட்டு வேஷ்டி சட்டையெல்லாம் கட்டிட்டு மாப்பிள்ளை போல வந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு பாண்டியம்மா சொல்லவும் இப்போ சவுந்தர பாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏன் ஒத்த ஓட்டு எதுக்காக இந்த மாதிரிலாம் நீ பட்டு வேஷ்டி சட்டை உடுத்துட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க சிவபாலன்னு சொல்றாங்க, நான் ஒன்றும் உடுக்கலப்பா, நான் வேண்டான்னு தான் சொன்னேன், ஆனால் அம்மா தான் கேட்டுக்காம இந்த வேஷ்டி சட்டையும் உடுத்துட்டு வர சொன்னாங்க அப்படிங்கவும் உடனே வந்து பாண்டியம்மா வந்து அவங்க சொல்றாங்க, இது எல்லாம் அவளுடைய பிளான் தாண்டா அப்படின்னு சொல்லும் போது அப்போ சவுந்தர பாண்டி வந்து பாக்கியத்திட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, பார பாக்கியம், நீ என்ன நினைச்சாலும் சரிதான், அந்த வீரா வந்து இந்த வீட்டுக்கு மருமகளாக ஆகவே முடியாது. நீ என்ன திட்டம் போட்டு இவனை இப்படிலாம் வந்து பட்டு வேஷ்டி சட்டை கட்டி மாப்பிள்ளை மாதிரிக்கு நீ அழைச்சிட்டு வந்தாலும் சரிதான், ஆனால் நீ நினைக்கிறது எதுவுமே நடக்க போறது கிடையாது அப்படிங்கவும் அதெல்லாம் சூண்டாமணி அண்ணி பார்த்துக்கிடுவாங்க, நீ பேசாம வாரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து சொல்லிட்டு இருக்கவும் என்ன டீ பார்த்துட்டு இருக்கிறா, வா நம்ம போகலாம், சிவபாலா வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு சிவபாலனே அழைச்சிட்டு போறாங்க. பாக்கியம் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்தது அங்க பார்த்தோம்னா எல்லாருமே மண்டபத்துக்கு வந்துருந்தாங்க. அப்போ வந்து அறிவழகன் அவங்க அப்பா அம்மா எல்லாருமே வந்துடவும் அறிவழகனோட அப்பா வந்து இந்த கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும், ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வெங்கடேஷ் தான் காட்டுறாங்க. வெங்கடேஷ் வந்து வைஜெயந்தி வீட்டில் வந்து அவங்க பொருளை வச்சிருந்தாங்களா, அந்த பொருளை வந்து வெங்கடேஷ் வந்து எடுத்துட்டு வந்துருந்தாங்க. இதை வச்சு நான் ஃபர்ஸ்ட் வந்து ரத்னாவோட கதையை முடிப்பேன், அடுத்தது அந்த வைஜெயந்தி என்னை ஏமாத்தினாலா அவளுடைய கதையை நான் முடிப்பேன், நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா மாறு வேஷம் போட்டுட்டு வெங்கடேஷ் வந்து அந்த கல்யாண மண்டபத்துக்குள்ள போறதுக்காக இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வைஜெயந்தி தான் காட்டுறாங்க. வைஜெயந்தி வந்து அவங்க கணவருடைய போட்டோ கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம என்ன நினைச்சோமோ அது நடக்க போகுது, அதாவது சண்முகத்தோட குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக நான் என்ன நினைக்க போறேனோ அது நடந்துற போகுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம பையன் வந்து அந்த வீரா கழுத்துல தாலி கட்டிடுவான், அதுக்கு பிறகு உங்க கதையை முடிச்ச அந்த சண்முகம் என்கிட்ட வசமா மாட்டிக்கிடுவான், அவனை என்ன பண்ற பாருங்க அப்படின்னு சொல்லவும் சரி வாங்க நம்ம கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு வைஜெயந்தி, கௌதம், அப்புறமா வைஜெயந்தியோட அம்மா இவங்க மூணு பேரும் மண்டபத்துக்கு கிளம்பி வராங்க. எங்க பார்த்தோம்னா வந்து அறிவில் அவங்களோட அப்பாவை தான் காட்டுறாங்க. சரி கிச்சன்ல சமையல்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரலான்னு வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க போகவும் உடனே வந்து அவங்க அறிவழகன் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, ஏமா இவர் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது அதுதாண்டா எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது, இவர் ஏன் திடீர்னு இந்த மாதிரிக்கு மாறிட்டாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா அறிவழகனோட அப்பா வந்து கிச்சனுக்குள்ள போறாங்க. போனதுமே ஒவ்வொன்றையும் தப்புன்னு சொல்லிட்டு அவங்க குறை சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப அறிவழகன் சொல்றாங்க, அப்பா அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லா தான் நடந்துகிட்டு இருக்கு, நீங்க எதுக்கு தேவையில்லாம இந்த மாதிரிலாம் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, வாங்கப்பா அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அங்க பார்த்தோம்னா சண்முகத்தை தான் காட்டுறாங்க. அப்ப அறிவழகனோட அப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு இந்த கல்யாணத்துல ஏதாவது பிரச்சனை நடந்துச்சுது அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன், எல்லாமே சாப்பாட்டுல வந்து சரியில்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்க குறை சொல்லவும் சண்முகத்துக்கு கோவம் கோவமா வந்துட்டு இருக்குது. அப்போ வந்து பரணி வந்து அவங்க சண்முகத்தோட கையை பிடிச்சி அவங்க தடுக்கிறாங்க. அப்போ வந்து சண்முகம் எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கவும் அறிவழகன் வந்து அவங்க அப்பாவை சமாதானப்படுத்தி அழைச்சிட்டு போறாங்க. அப்போ உடனே வந்து சண்முகம் வந்து எழுச்சலோட அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க, என்னுடைய பொறுமைக்கு ஒரு அளவு இருக்குது, இவர் ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கவும் உடனே பரணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு சண்முகம், இந்த ரெண்டு கல்யாணமும் நல்லபடியா நடக்கணும், அதனால நீ கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும். நான் தான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கோம்ல, உனக்கு கோவம் வரும்போது அந்த போட்டோவை பாரு அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல, நீ அந்த போட்டோவை மட்டும் பார்த்துக்கோ, ரெண்டு பேரு கழுத்துலயும் நல்லபடியா தாலி ஏறணும், நீ அவசரப்பட்டு ஏதாவது நீ வார்த்தைகளை விட்டுட்டேன்னா இந்த கல்யாணமே நின்று போயிரு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வெங்கடேஷ் வந்து அந்த பொருளை எடுத்துட்டு மண்டபத்துக்கு வராங்க. அப்போ அவங்க வந்து பார்த்தோம்னா வைஜெயந்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வைஜெயந்தி ஃபோன் பண்ணதுமே வைஜெயந்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ எப்படி இந்த ரூமை விட்டு போனா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடையவும் உடனே வந்து அவங்க வெங்கடேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் வச்சிருந்த அந்த பொருளை நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், அதை வச்சு தான் நான் வந்து ரத்னாவோட கதையை முடிக்க போகிறேன், அடுத்தது என்னுடைய டார்கெட் உங்கள் கதையை முடிக்கிறது தான், என்னை நம்ப வச்சு நீங்கள் ஏமாத்தினீங்களா, உங்கள் கதையை முடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே வைஜெயந்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. வெங்கடேஷ் நீ இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணிடாத அப்படின்னு சொல்லவும் வெங்கடேஷ் பார்த்தோம்னா ஃபோனை வச்சிருந்தாங்க. அடுத்தது கௌதம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னம்மா என்னாச்சு அப்படிங்கும்போது இந்த மாதிரி அந்த பொருளை அவன் தூக்கிட்டு போயிருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க, அதை வச்சு அவன் ஏதாவது வந்து பண்ணிட்டான்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்டதுமே கௌதம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா சொல்ற அப்படின்னு கேட்கும்போது அதுதான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே குருவை கூப்பிடுறாங்க. குரு, வெங்கடேஷ் வந்து அந்த மண்டபத்துல தான் இருக்கிறான், இந்த மாதிரி இந்த பொருளை எடுத்துட்டு போயிருக்கிறான், அவன் ஏதாவது அசம்பாவிதம் பண்ணிடக்கூடாது, அவனை எப்படியாவது கையங்குளமா பிடிக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே குரு சொல்றாங்க, மேடம் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்க வந்து மண்டபத்துக்கு போங்க, நானும் வரேன், அவனை எப்படியும் கையங்குளமா பிடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வெங்கடேஷ் வந்து அதாவது ஜோக்கர் மாதிரிக்கு மாறு வேஷம் போட்டுட்டு தான் அவங்க வந்து மண்டபத்துக்குள்ள வராங்க. அதனால வந்து வெங்கடேஷ் தான் அந்த ஜோக்கர் மாதிரிக்கு வேஷம் போட்டுட்டு வர்றது வந்து யாருக்கும் தெரியாதனால அவங்கள வந்து கண்டுபிடிக்காம வைஜெயந்தியும் குருவும் திணறிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா வைஜெயந்தி வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பரணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மேடம் நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கிறேன், நீங்க எதையோ தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்ல பரணி அப்படிங்கிறாங்க. அடுத்தது இந்த கல்யாணத்துல என்னெல்லாம் பிரச்சனை நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.